வேலூர் கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் முதல்வர் எடப்பாடி திரு கே palanisamy அவர்களின் ஆணைக்கிணங்க கழக அம்மா பேரவை செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RP Udhayakumar அவர்களின் அறிவுறுத்தலின்படி அதிமுக கழக அம்மா பேரவை சார்பாக கழக சாதனை விளக்க துண்டு பிரசுரங்கள் வழங்கும் நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக 16வது வாரமாக வேலூர் RTO சாலை மற்றும் வள்ளலார் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளில் வீதி வீதியாக சென்று அதிமுக கழகத்தின் சாதனை விளக்க துண்டு பிரசுரங்கள் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியை கழக வேலூர் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் திரு கே அமர்நாத் தலைமையில் கழக மாநில அம்மா பேரவை துணை செயலாளர் திரு ஏ ஏ தாஸ் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக வேலூர் மாநகர் மாவட்ட கழக செயலாளர் திரு SRK அப்பு அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு கழக ஆட்சியின் சாதனைகள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கழக MGR இளைஞரணி துணை செயலாளர் KS Thirumal, Sathuvachari வடக்கு பகுதி கழக செயலாளர் MA Jaishankar, வட்ட கழக செயலாளர் GK Murali, Durairaj, CKS Vinod, Raji, Munivel ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய பகுதி கழக பொறுப்பாளர்களும் பிற அணி நிர்வாகிகள் மற்றும் கழக தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.